இந்த அப்டேட் செம்மையா இருக்கே. மே 1 அதுவும் நம்ம அஜித் பிறந்தநாள் அன்னைக்கு அவரோட படத்தை ரீரிலீஸ் பண்ண போறாங்களா? இந்த அப்டேட் கேட்டோடனே ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய ஷாக்கே ஆயிருக்காங்க. என்ன படமா இருக்கும் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். அஜித் குமார் பிறந்தநாள் என்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மே 1 தான். அப்போதைக்கு இவரோட படத்தை ரீரிலீஸ் பண்ண போறாங்க. இப்ப ரீசெண்டா சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரீரிலீஸ் ஆகி ட்ரெண்ட் ஆகிற படம் தான் பயங்கரமா பேசப்பட்டுட்டு வருது. வாரணமாயிரம்ல ஸ்டார்ட் பண்ணி வேட்டையாடு விளையாடு 3, விண்ணை தாண்டி வருவாயா, இப்போ ரீசெண்டா விஜய் நடிப்புல வந்த கில்லி படம், இப்படின்னு எல்லாமே பயங்கர ஹவுஸ்ஃபுல் ஆகி வசூல் ரீதியாவும் பயங்கரமான சக்சஸ் கொடுத்துட்டு இருக்கு. அந்த வரிசையில அடுத்தது மே 1 அன்னைக்கு நம்ம அஜித் அவர்களோட பிறந்தநாள் நமக்கு நல்லாவே தெரியும். வெங்கட் பிரபு இயக்கத்துல மங்காத்தா திரைப்படம் மீண்டுமே ரீ ரிலீஸ் பண்ண போறாங்களாமா. இந்த நிலையில விஷ்ணுவர்தன் இயக்கத்துல அஜித் நடிச்ச 2008ஆம் ஆண்டு வெளியான பில்லா படமும் சேர்த்து அதே நாள்ல ரீ ரிலீஸ் பண்ண போறதா சில செய்திகள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. இத ஜிபி என்டர்டைன்மெண்ட்ஸ் தான் அரவிந்த் சுரேஷ்குமார் அது மட்டும் டாக்டர் ஜனபாரதி இவங்க ரெண்டு பேரும் மே 1, 2024 அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே ஏடிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் மூலமா கிட்டத்தட்ட 150 திரையரங்கத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா சில செய்திகள் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அஜித் குமார் ரெட்டை வேடத்துல நடிச்ச இந்த படம் நயன்தாரா, நமிதா, பிரபு, சந்தானம் உள்ளிட்டோர் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீரவ் ஷா, ஒளிப்பதிவு செஞ்ச யுவன் சங்கர் ராஜா, இசையமைப்பாளர் அப்படின்னு நிறைய பேரை நம்ம கை காமிச்சியே ஆகணும். இந்த படத்துல 1980ல ரஜினி நடித்த பில்லா படத்தோட ரீமேக் அதை திருப்பியும் ரீ ரிலீஸும் பண்ண போறாங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. நீங்க இன்னும் ரீ ரிலீஸ் ஆக போற நம்ம அஜித்தோட படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.